ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பாருங்கள். சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் தக்காளி சாதமும் காளான் கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான தக்காளி சாதத்துக்கு தேவையானது தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் அம்மியில் தட்டி வச்சுருக்கோம். இஞ்சி வெள்ளைப்பூடு, கிராம்பு இதுகளை வந்து நச்சு அம்மியில் தான் நச்சு வைப்போம், மிக்சியில் போட மாட்டேன். தாளிப்புக்கு வந்து சோம்பு, இலை, பூ இது மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். காளான் கூட்டுக்கு வந்து காளான் அலசிட்டு நறுக்கி வச்சுருக்கோம். காளானுக்கு தேவையான கிரேவிக்கு தக்காளி, வெங்காயம் தட்டி வச்சுருக்கோம். அம்மியில் நச்சது வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அம்மியில் தான் அரைச்சி வச்சுருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுக்குறோம். தாளித்து விட்டுட்டு சாதமும் கிரேவி வச்சதுக்கப்புறம் வீடியோவில் காமிக்கிறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. கிராம்பு அரைச்சதுனால அம்மியில் வச்சு அரைச்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வச்சு அரைச்சதுனால இந்த கலரில் இருக்குது. எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, பட்டை இலையை போட்டுக்குவோம்.
பற்ற.
கருவேப்பிலை போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டுக்குவோம். அப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் போட்டுக்குவோம். கிராம்பு நுணுக்குனதை போட்டுக்குவோம். பச்சை மிளகா போட்டுக்குவோம்.
ஒன்றும் குடிக்கல நான்.
வதங்கிருச்சு. வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாமே இது சாரி பச்சை மிளகா வந்து தக்காளி போட்டுக்குருவோம். கொத்தமல்லி தலையும் போட்டுக்குருவோம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்குருவோம். கரம் மசாலா போட்டுக்குவோம். லைட்டாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. ஏற்கனவே கிராம்பெலாம் அரைச்சி போட்டிருக்கோம், லைட்டாக போட்டுக்குவோம். எல்லாம் போட்டு நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு கிண்டு கிண்டிட்டு அளவாக தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். விரமுடா பிடிச்சிடாமுடா. நல்லா வதங்கிடுச்சு. அளவாக தண்ணியை வச்சுக்கிடுவோம். தண்ணி கொதிக்கவும் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை களைஞ்சி ஊற வச்சு வச்சுருக்கோம். தண்ணி கொதிக்கவும் அரிசியை போட்டுக்கிடுவோம். தண்ணி கொதிக்கட்டும்.
தாளித்து விட்ட தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டுக்கிடுவோம். அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு கிண்டி விட்டு குக்கர் மூடியை மூடி வச்சுருவோம். சாதம் வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். காளான் கூட்டுக்கு வதக்கி விடுறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டு சோம்பு போட்டுக்கிடுவோங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் அம்மியில் தட்டி வச்சதை போட்டுக்கிடுவோம். அம்மியில் அரைச்சி வச்ச இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி வெள்ளைப்பூடை வந்து மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு அடித்து போட்டால் அது வந்து ருசி அவ்வளோ தெரியாது, எனக்கு பிடிக்காது. ஆனால் நாங்கள் எப்பயுமே வந்து இப்படி தக்காளி சாதத்துக்கோ சிக்கன் கிரேவிக்கோ மட்டன் கிரேவிக்கோ இஞ்சி வெள்ளைப்பூடை அம்மியில் தட்டி சின்ன வெங்காயத்தை வந்து அம்மியில் நச்சு இதான் போட்டு வதக்கி விடுவோம். அது வந்து வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சி போடுறதை காட்டி நம்ம அம்மியில் அரைச்சி போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நேரம் எப்படி கிடைக்குதோ, உங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ அதை பார்த்து நீங்கள் செய்யுங்க. நாங்கள் அரைச்சி தான் போடுவோம். இப்போ வெங்காயம் இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டதெல்லாம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கிடுவோம். தக்காளி வதங்குறதுக்கு இந்த கல் உப்பு போட்டுக்குவோம். வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் கரம் மசாலா பொடி, தனி மிளகாத்தூள் பொடி கொஞ்சம், இப்போ தேவையான அளவு அதையும் சிக்கன் பொடி போட்டுக்கிடுவோம். காளான் கிரேவிக்கு. காளானை போட்டுக்கிடுவோம். கிண்டி விட்டுக்கிடுவோம்.
இப்போ வந்து நம்ம வந்து இது காளானுக்கு வந்து தண்ணியே விடலை, ஏன்னா அது ஏற்கனவே தண்ணியாக தான் இருக்கும். அதனால் அந்த தேவையான அளவு பொடியெல்லாம் போட்டாச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம், சிம்மில் வச்சு வதங்கி கூட்டாக வரட்டும். காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்க போகிறோம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்குருவோம். இறக்கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை போட்டுக்குருவோம். நீங்கள்லாம் எப்படி காளான் கிரேவி வைப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான் வைப்போம். நாங்கள் வச்சுருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மூடி வச்சுக்கோம். தக்காளி சோறு எந்த அளவில் இருக்குன்னு குக்கரில் சுட சுட தக்காளி சாதம் ரெடி. எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு சோறை கிளறி விட்டு தக்காளி சாதத்தை பார்ப்போம். பாருங்கள், குக்கரில் ஒரு சோறு கூட ஒட்டாமல், சோறு ரொம்ப குழையாமல் சாதம் வந்து எந்த அளவுக்கு நல்லா பொழு பொழு பொழுன்னு இருக்குது. நீங்கள் எப்படி குழைய விட்டு சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா? இல்லை சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொழு பொழுன்னு பிடிக்குமா? நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு தக்காளி சாதம்ன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான் செய்வோம். நாங்கள் செய்கிறது பிடிச்சிருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொத்தமல்லி தூள் கொஞ்சம் தூவி விட்டுக்குருவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நெய் டால்ட்டா ஊற்றலை. நெய் டால்ட்டா ஊற்றினா ஒரு மாதிரி நெஞ்ச கரைக்கும், அது பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் பிடிக்கலை. ஏற்கனவே கொத்தமல்லி தழை போட்டோம். போட்டு இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குருவோம். அவ்வளோதான், தக்காளி சாதம் ரெடி, காளான் கிரேவி ரெடி. நீ சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.